Hi friends, welcome to my channel. இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில இடையில சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா குழம்புக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் வாங்கிலேயே இந்த காம்பு பச்சையாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. காம்பு வாடி இருந்துச்சுன்னா அது பழைய கத்திரிக்காய், குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ குழம்பு கரைக்கிறதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடானதும் 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்து கூடவே 3 தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி சேர்த்துக்கலாம். 2 கொத்தளவு கருவேப்பிலை, 1 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயே புளி ஊற வச்சுக்கலாம். புளி பார்த்திங்கன்னா சின்ன லெமன் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் இதில் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 2 ஸ்பூன்லேருந்து 2.5 ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி போட்டுக்கலாம். காரத்துக்கு 2 ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள். இப்போ பொடியெல்லாம் போட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பொடி போடையில் அடுப்பை ஃபுல்லாக வச்சிடாதீங்க, அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் கலந்தாச்சு. இது கூடவே அரை மூடி அளவு தேங்காய், ஒரு தேங்காயில் பாதி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்துடலாங்க. கலந்து இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். அது ஆறட்டுங்க. ஆறுறதுக்குள்ளேயே நம்ம கத்திரிக்காய் வதக்கிறதுக்காக மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிறக்குள்ளேயும் நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இருக்க இந்த காம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு கத்திரிக்காயை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் புழு ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. புழு இருந்ததுன்னா அந்த கத்திரிக்காயை போட்டுருங்க. ஃபுல்லாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கத்திரிக்காயை 6 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இருக்க அந்த காம்பு பகுதி மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல கட் பண்ணிடாதீங்க. கட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. எண்ணெயும் சூடாயிருச்சு. வெந்தயம் 1 ஸ்பூன் அளவு, 1/4 ஸ்பூன் கடுகு போட்டு அது பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை அதை போட்டுடலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயும் போட்டுடலாம். போட்டு ஒரு டைம் நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரட்டுங்க. மூடி போட்டு வச்சிடலாம், எண்ணெய் தெறிக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற மசாலா ஆறிடுச்சு, அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைக்கிறதுக்குள்ளேயே அதுவும் கத்திரிக்காய் நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துடும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. புளியும் கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி எண்ணெயிலேயே வேக வச்சு எடுத்துக்கலாம் கத்திரிக்காயை.
5லிருந்து 7 நிமிஷம் வரையும் கத்திரிக்காய் வேகணுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மசாலாவை இது கூட போட்டுடலாம். புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அந்த புளியும் ஊற்றிடலாம். தண்ணி அதிகமாக ஊற்றாதீங்க, ஒரு 2 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு குழம்பு நல்லா ஒரு டைம் கலக்கி விட்டுறலாம். நம்ம மசாலா போட்டிருக்கிறனால குழம்பு கலக்கி விட்டால் தான் குழம்பு நல்லா கலங்கி வருங்க, இல்லைன்னா கெட்டி கெட்டியாக இருக்கும். பாருங்கள், குழம்பு நல்லா கலக்கி விட்டாச்சு. இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தோம்னா சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.